ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையின் சிறப்புகளும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம், தவிர்க்க வேண்டிய நேரம், அதே டயத்தில் விரதம் இருப்பவர்கள், விரதம் இல்லாதவர்கள் வீட்டில் செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டு முறையும் அதனோட பலன்களை பற்றியும் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நமது முன்னோர்களை வேண்டி வணங்கும் விரதம்னாலே அமாவாசை விரதம் தான். பெற்றோர்கள் இல்லாத ஒரு ஆண் அமாவாசை தினங்களில் தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது அன்றுலேருந்து இன்று வரைக்கும் காலங்காலமாக நம்ம செய்யப்பட்டுக்க வர்ற ஒரு அமாவாசை வழிபாடு. நமது வேத சாஸ்திரங்களில் ஒரு வருடத்தில் மொத்தம் 96 தர்ப்பணங்கள் இருப்பதாக கூறப்படுது. தமிழ் வருட பிறப்பு, சூரிய கிரகணம், அமாவாசை, மகாலய அமாவாசை உட்பட 96 தர்ப்பணங்களை நமது ஒருவர் செஞ்சோம் அப்படின்னா சிறப்பான பலன்களை தருங்கிறது நம்மளோட சாஸ்திரங்கள் அறிவுறுத்துது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா 2 தினங்களா பிரிஞ்சு வருது. அதாவது சுக்கிரவார அமாவாசையும் சனிவார அமாவாசையும். அதாவது அமாவாசை தொடங்குறது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை முடியுது. அதுல நல்ல சிறப்பு இருக்கு. நம்ம வழிபாடு வெள்ளிக்கிழமைகள்ல அமாவாசை பூஜைகள் வீட்டில் செய்யறதுன்னா அந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்றதுக்கும் மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் படையல் போட்டு தர்ப்பணம் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா எந்த தேதியில வருது, எப்போ கொடுக்கணுங்கிறத பற்றி பின்னாடி வீடியோ தொகுப்புல சொல்லியிருக்கேன். இதனால என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி பார்த்துடலாம். இப்போ இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை தினங்களை தர்ப்பணம் செஞ்சோம், முன்னோர் வழிபாடு பண்ணோம் அப்படின்னா குடும்பத்துல இருக்கிற தரித்திர நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகும். தங்களோட வம்சத்துல திருமண கால தாமதம் ஆகும் நபர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது நீங்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் வெற்றி பெறும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் உண்டாகும். காரிய தடைகள் நீங்கும். இத்தனை பலன்களை கொடுக்கக்கூடிய அமாவாசை, ஆவணி மாத அமாவாசை வழிபாடு எப்படி பண்றதுங்கிறத பத்தி பார்த்துடலாம். அன்றைய தினம் நம்ம வாசல் தெளிச்சுட்டு கோலம் கண்டிப்பா போடக்கூடாது. காலையில குளிச்சுட்டு விரதத்தை ஆரம்பிக்கணும். வீட்டோட பூஜை அறையை சுத்தப்படுத்திட்டு நம்ம எப்பவும் ஏற்ற விளக்கு வீட்டில் விளக்கேற்றி வைத்துட்டு நம்ம முன்னோர்கள் படம் இருந்து வச்சு வழிபடுற பழக்கம் இருந்தது அப்படின்னா முன்னோர்கள் படத்தை தொடச்சி அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுக்கோங்க. முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றுங்க. இல்லை படம் வச்சு வழிபடுற வழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க சாதாரணமாக மும்மரம் பூஜை அறையிலேயே தனியாக ஒரு விளக்கேற்றி அதில் வழிபாடு பண்ணுங்க. அப்புறம் நம்ம அன்றைய தினம் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு காலையில் எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். அதாவது ஆண்கள் வந்து பெற்றோர்களை நினைச்சு எள்ளும் தண்ணீரும் இறைச்சி வழிபடணுங்கிறது மிக சிறப்பானது. அன்றைய தினம் கோவிலில் போய் நம்ம ஆற்று நிலைகளில் போய் தர்ப்பணம் பண்ண முடியாதவங்க வீட்டில் எள்ளும் தண்ணீரும் மொட்டை மாடியில் வச்சு இறைச்சி அதை கால்படாத இடத்துல ஊற்றிடுறதுங்கிறது மிக சிறப்பு. அன்றைய தினம் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அகத்திக்கீரை கிடைக்கலன்னா பச்சரிசியும் எள்ளும் கலந்து கொஞ்சம் ஈரப்பதம் பண்ணிட்டு அந்த பச்சரிசியை ஊற வச்ச பச்சரிசியில எள்ளு கலந்து பசுமாட்டுக்கு நம்ம கொடுக்கறதுனால அஷ்ட தெய்வங்களோட அனுகிரகங்களும் நமக்கு அன்னைக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். அன்னைக்கு நம்ம படையல் போடக்கூடிய உணவுல வாழைக்காய் கண்டிப்பாக சேர்க்கணும். மற்றபடி வந்து நம்ம என்ன சமைக்கணுமோ சமைச்சுக்கலாம். சாம்பார் வச்சு 2 பொரியல் வச்சு வடை பாயசம் அப்பளம் எதுனாலும் வச்சு நம்ம படையல் போடலாம். அந்த படையல் போட்ட உணவை காகைக்கு வச்சு காகை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். இத்தகைய சிறப்புகள் பொருந்திய அமாவாசை ஆவணி மாத அமாவாசை வர நாள் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் 27 ஆவணி 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு ஆவணி அமாவாசை வருது. பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதி தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் 26 ஆவணி 10ஆம் தேதி பிற்பகல் 12:24 வெள்ளிக்கிழமையே தொடங்கிருது. அமாவாசை பூஜைகள் பண்ணுறதுன்னா நம்ம விளக்கேற்றி மாலை நேரத்தில் வழிபடுறதுலாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபட்டுக்கலாம். அமாவாசை திதி முடிவடைகிற நாள் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் 27 1:47 ஆவணி 11ஆம் தேதி பிற்பகல் 1:47க்குள்ள நம்ம கண்டிப்பாக அமாவாசை விரதத்தை முடிச்சுக்கணும். அமாவாசை வந்து தர்ப்பணம் கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனிக்கிழமை ஆவணி 27ஆம் தேதி தான் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா காலை 6:30க்குள்ள கொடுக்கறதுங்கிறது மிக சிறப்பு. அப்படி தர்ப்பணம் 6:30க்குள்ள கொடுக்க முடியாதவங்க 12 மணிக்குள்ள கண்டிப்பாக கொடுத்துடணும். நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு தவிர்க்க வேண்டிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்திடணும். அதன்படி இந்த மாதத்துல அந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய அமாவாசைத்துல ராகு காலம் எப்ப வருது அப்படின்னா காலை 9:05லேருந்து 10:38 வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்துல நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறதோ சரி, விரதம் விடுறதோ சரி, பூஜை பண்றதோ சரி, அதை தவிர்க்கணுங்கிறது மிக சிறப்பு. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதி முடிவடைந்த பின்னாடி தான் வருது. அதனால வந்து அந்த நேரம் நமக்கு அவசியம் இல்லை. இந்த ராகு கால நேரத்தை தவிர்த்துட்டு 1:30க்குள்ள நம்ம விரதங்களை முடிச்சுக்கிறதுங்கிறது மிக சிறப்பு. அன்றைய தினம் வந்து நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்றதுங்கிறது மிக சிறப்பான நாள். அமாவாசை தினங்களில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடுங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு. வெள்ளிக்கிழமை அன்று மாலை நேரத்துல விளக்கேற்றி வழிபடும் பொழுது குலதெய்வத்தை நினைச்சு குலதெய்வத்தோட மந்திரம் இருந்தா சொல்லலாம், இல்லை குலதெய்வத்தோட பெயரை உச்சரிக்கிறதுங்கிறது மிக சிறப்பு. அதே டயத்துல உள்ள முன்னோர்களுக்கு வந்து பித்ரு தர்ப்பணங்கள் பண்றதுனால, நமக்கு வழிபாடு பண்றதுனால, முன்னோர்களை வழிபடுறதுனால நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.